சமீபத்தில் நாங்கள் ஸ்ரீ பாடலாத்ரி நரசிம்மர் கோயிலுக்கு தாங்க போயிருந்தோம். இந்த கோவில் செங்கல்பட்டிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் சிங்கப்பெருமாள் கோயில் என்கிற ஊரில் தாங்க இருக்குது. இந்த கோவில் 8ஆம் நூற்றாண்டில் பல்லவர்களால் கட்டப்பட்டது. இது ஒரு குடைவரை கோயிலுங்க. அதாவது ஒரு சின்ன மலையை குடைந்து தான் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. பொதுவாக அமர்ந்த கோலத்தில் இருக்கும் நரசிம்மர் இடது காலை மடக்கி வலது காலை தொங்க விட்டபடி தாங்க காட்சி கொடுப்பாரு. ஆனால் இந்த ஒரு கோவிலில் மட்டும்தான் வலது காலை மடக்கி இடது காலை தொங்க விட்டபடி காட்சி கொடுக்கிறாரு. இங்கு மூலவராக இருக்கும் நரசிம்மரோட உயரம் 6 அடிங்க. நெற்றிக்கண் என்பது பொதுவாகவே சிவபெருமானுடன் தொடர்புடையதாக இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் இருக்கும் நரசிம்மருக்கும் நெற்றிக்கண் இருக்குங்க. இது இந்த கோவிலுக்கு மட்டுமே உரிய ஒரு தனி சிறப்புன்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு முறையும் தீபாராதனை காட்டும் பொழுது அர்ச்சகர் திருநாமத்தை அகற்றி நமக்கு அந்த நெற்றிக்கண்ணை காட்டுவாருங்க. நெற்றிக்கண் கொண்ட இந்த நரசிம்மரை வழிபட்டால் துன்பங்கள் குறைந்து மனோபலம் அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இங்கு இருக்கும் மூலவருக்கு தனி பிரகாரம் கிடையாதுங்க. அந்த மலையை சுற்றி வந்தால்தான் மூலவரை சுற்றி வந்த கணக்கு. நாங்கள் சனிக்கிழமை போனதால் நல்லாவே கூட்டமாக இருந்துச்சுங்க. நாளை என்பதே நரசிம்மர் இடத்தில் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளோட கோரிக்கைகளும் வேண்டுதல்களும் நியாயமாகவும் உண்மையாகவும் இருந்தால் அதனை உடனுக்குடன் நமக்காக நிறைவேற்றி கொடுப்பவர்தான் நரசிம்மர். இந்த மலையை நம்ம சுற்றி வரும் பொழுது தலவிருட்ச மரம் ஒன்று இருக்குங்க. இதோ இதுதான் அந்த மரம். நெய் தீபம் ஏற்றி இந்த மரத்தை வழிபட்டால் திருமண தோஷம் நீங்கும் அப்படின்னு நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மரத்தில் தொட்டில் கட்டி வழிபட்டால் கட்டாயமாக மழலை பாக்கியம் ஏற்படும். அதாவது குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. ஆண்டாள் நாச்சியாரும் ஆதி சங்கரரும் கூட இந்த மரத்தின் புகழை பாடியிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இங்கு பிரசாதம் விற்பனை செய்கின்ற கடையில் மிளகு தோசை ரொம்பவே சுவையாக இருக்குங்க. அதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம இந்த கோவிலை பார்த்த பிறகு பக்கத்திலே இருக்கிற இன்னொரு வியக்க வைக்கும் பெருமாள் கோவிலுக்கு தாங்க போயிருந்தோம். அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.